எத்தனை இன்பமே உங்க சமூகமே. அவரை தரிசித்துக் கொண்டு சொல்லுங்க, எத்தனை இன்பமே உங்க சமூகமே, என் உள்ளமும் உடலுமே உமக்கா ஏங்குதே. அப்பா, ஒரு சந்தோஷத்தோடு ஒரு ஏக்கத்தோடு சொல்லுவீங்களா? ஆமாப்பா, ஓ உமக்கா ஏங்குதே. நீங்க போதும் டாடி, நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்குப்பா. ஆமாப்பா, நீங்க போதும் ஏசப்பா. சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. எப்போது உங்க கூட இருக்கிறவர், எப்பொழுது உங்களோட இருந்து நடத்துகிறவர். புது பலன் தருகிறீ, புது எண்ணெய் பொழிகிறீ இயேசுவே, புது பலன் தருகிறீ அப்பா, புது எண்ணெய் பொழிகிறீ. கனி தரும் மரங்களாய் செழித்தோ. எத்தனை பெரிய சந்தோஷம். ஆமே, பட்ட மரமா இருந்த என்ன, கனியற்ற ஒரு மரமா இருந்த என்ன, இன்னைக்கு ஆண்டவரை கனி கொடுக்கிற ஒரு பிள்ளையா எங்களை மாற்றி வைத்திருக்கிறீங்களப்பா, உமக்கு நன்றி. நீங்க போதும்
இயேசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா.
ஏசப்பா, நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் அல்லேலூயா.
எனக்கப்பா.
அப்பா உம்முடைய சந்நிதியில சொல்லுங்க, அப்பாவும் சந்நிதியில் எப்போ நான் வந்து நிற்பே. தாவீது சொல்லுகிறார், ஆமென், குறித்த அந்த காலத்துக்காக என் ஆண்டவரை நான் பார்க்கும்படியாக ஜாமக்காரனுக்கு அதிகமாய் நான் தேடுகிறேன். உங்க திருமுகம் கண்டு நான், அந்த முகத்தை இந்த காலையிலே பாருங்க, அவருடைய சமூகத்தை இந்த காலையிலே நீங்கள் பாருங்க. ஒருவேளை இதுவரைக்கும் உங்க இருதயத்துக்குள்ள அந்த திருப்தி இல்லைன்னா இன்றைக்கு அந்த பூரண சந்தோஷத்தை உங்கள் ஆத்துமா பெற முடியும். இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீங்க போதும் ஏசப்பா, சாஸ்திரிகள் தங்களுடைய பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவருடைய சமூகத்தில் வைத்துட்டு அவரை ஏற்றுக்கொண்டாங்க.
உங்க சமூகம் எனக்கப்பா, நீங்க போதும்
இன்னைக்கு உங்க இருதயத்தை மட்டும் நீங்க அவர்கிட்டத்துல வச்சா போதும். உங்க இருதயத்தை மட்டும் அவருக்குள்ள நீங்க கொடுத்தா போதும். உங்க உள்ளத்துக்குள்ள அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. தேனிலும் இனிமையே தெவிட்டாதவர், தெவிட்டாத அமுத ஆமென். தேனிலும் இனிமையே தெவிட்டாத அமுதமே, நான் தேடியும் கிடைக்காத ஒப்பற்ற செல்வமே, நான் தேடியும் கிடைக்காத ஒப்பற்றவரே.
ஒப்பற்ற
உங்க கரங்களை வானத்துக்கு நேரா அப்படி உயர்த்தி கொண்டு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம். அல்லேலூயா. அப்பா நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம். கடைசியா கடையாஸ் கடைசியா தேனிலும் இனிமையே தெவிட்டாத அமுதம். எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் அவரை தேடினாலும், எவ்வளவு தூரம் அவரை தேடினாலும் அவர் ஒருத்தர் தாங்க தெவிட்டாத ஒரு அமுதம். அப்பா அப்படி சமூகம். ஓ, என் தேடியும் கிடைக்காத ஒப்பற்ற செல்வமானவரே. எத்தனை பேர் எத்தனை பேர் சொல்றீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு அவரை தேடியும் கிடைக்கலாம் பிரதர். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனையோ பேருக்கு அவர் மறைக்கப்பட்டு விட்டார். ஆனா உங்களுக்கும் எனக்கும் அவர் அவர் உங்களை அவர் உங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம். ஹல்லேலூயா.